சார், சனாதனம் பத்தி பேசுறது பேசுறது தான், மன்னிப்பு கேட்க முடியாது. நீதிமன்றத்து மேல நம்பிக்கை இருக்கு. நிச்சயமா நீதிமன்றத்துல நான் பதில் சொல்லிக்கிறேன்.
இதுல ஆச்சரியம் என்னன்னா, இந்த சனாதன தர்மத்தை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு ஆர்குமெண்ட் ஹைகோர்ட்ல நான் படிச்சேன், என்ன பேசியிருக்காங்க. திமுகவினுடைய வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் udhayanithi stalin அவங்க சார்பா ஆஜராகிறாங்க. இது செகண்ட் பேட்ச் ஆஃப் பெட்டிஷன் ஒரு நீதிபதி முன்னாடி வருது. அப்ப அந்த நீதிபதி கேட்கறாங்க, சனாதன தர்மத்தை பத்தி நீங்க கருத்து சொல்றீங்களே, எங்கிருந்து படிச்சீங்கன்னு கேட்கறாங்க. அதுக்கு வில்சன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, 1902 மனுஸ்மிருதியை பத்தி பெனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகம் எழுதிய புத்தகத்தை எங்க ஆள் படிச்சார் your honour. அது நீதிபதி ஸ்பெசிபிக்கா கேட்கறாங்க, கருத்தை சொல்றதுக்கு முன்னாடி படிச்சாரா, கருத்தை சொன்ன பின் படிச்சாரா? கருத்தை சொல்றதுக்கு முன்னாடி படிச்சாரு எஸ் வில்சன் சொல்றார். அதையெல்லாம் படிச்சு தந்தை பெரியார் அவருடைய கொள்கையெல்லாம் படிச்சுட்டு என்னுடைய கட்சிக்காரர் udhayanithi stalin அவர்கள் இந்த மேடையில பேச எவ்வளவு அபத்தம் பாருங்க. நீங்க ஒரே ஒரு புக்கை நீங்க கோட் பண்ணி ஹைகோர்ட்ல அந்த ஒரே ஒரு புக்கை கொண்டு போய் 1902 பெனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் மனுஸ்மிருதியை பத்தி சொல்லியிருக்காங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா, பெரியார் அவர்கள் திமுகவை பத்தி சொன்ன புக்கை நான் தூக்கிட்டு வர்றேன், அதை stalin ஏத்துக்குவாரா? பெரியார் அவர்கள் பக்கம் 21 திமுக காரங்களை பத்தி என்ன சொல்லியிருக்காரோ அந்த புத்தகத்தை நான் தூக்கிட்டு வர்றேன், அதை ஏத்துக்குவாங்களா? திமுக என்ன சொல்ல, இல்ல இல்ல, திமுகவை பத்தி 10,000 பேர் நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்காங்க, அதை பத்தி நீ படியுமா? அதே தான் நான் சொல்றேன், சனாதன தர்மத்தை பத்தி india ல 10,000 10,000 10,000 புத்தகங்கள் இருக்கும் பொழுது அதையெல்லாம் நீ படிக்க மாட்ட. உனக்கு எந்த புத்தகம் வேண்டாமோ, எந்த புத்தகத்தை மக்களை நிராகரிச்சிருக்காங்களோ, எந்த புத்தகத்துக்கு என்னை போன்று சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடிய நபர்கள் எந்த புத்தகம் சரியில்லை, ஒரு மனிதனால் எழுதப்பட்ட புத்தகம் 1902 ப்ரொஃபசர் உட்கார்ந்து ஒரு மனுஸ்மிருதியை பத்தி எழுதி பப்ளிஷ் பண்ணா, அதே போல கிளாட்வெல் இவங்க வந்து ஜியு போப்பை பத்தி பேசுறாங்க, சானர்ஸ் ஆஃப் சதர்ன் india ன்னு ஒரு புக் எழுதுறாங்க. அதாவது தமிழகத்தினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய நாடார் சமுதாயத்தை பத்தி இழிவா ஒரு புக் இருக்கு. அந்த புக் எல்லாம் கண்டம்னேஷன் பண்ணதுக்கு அப்புறம் அந்த புக் வேண்டான்ட்டாங்க. இன்னைக்கு ஜியு போப்பையும் ராபர்ட் கிளாட்வெல்லையும் கொண்டாடுற திமுக சானர்ஸ் ஆஃப் சதர்ன் india புக்கை ஏத்துக்குமா? எவ்வளவு அபத்தமான ஆர்குமெண்ட் வில்சன் அவர்கள் ஹைகோர்ட்ல போய் வைக்கிறாங்க. ஒரே ஒரு புத்தகம், அதுவும் யாரும் ஏற்றுக்கொள்ளாத புத்தகம், அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை கட்சிக்காரர் படிச்சாருன்னா 10,000 புத்தகங்கள்ல சனாதன தர்மத்தை பத்தி இருக்கு, அதையும் udhayanithi stalin படிக்கல. அதனால உங்களுடைய கேள்விக்கு என்னுடைய பதிலுங்கன்னா, செலக்டிவ் ரீடிங் is nonsensical. செலக்டிவா ஒரு புத்தகத்தை நானும் படிச்சுட்டு நான் சொல்ல விரும்பலீங்கன்னா, பெரியாருடைய செலக்டிவ் கோட் எடுத்து நான் பேச ஆரம்பிச்சேன்னா, கம்யூனிஸ்ட் கட்சி, நான் ஏற்கனவே சொன்னேன், அடுத்தவனுடைய காலை நக்கி பிழைப்பவன் கம்யூனிஸ்ட், பெரியார் சொன்னார். அந்த கருத்தை கொண்டே கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வெளியே வைக்கட்டுமா? காங்கிரஸ் என்பது ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி, பெரியார் சொன்னார். அதை கொண்டே காங்கிரஸ் ஆபீஸ்க்கு வெளியே வைக்கலாமா?
Periyar அவர்கள் திமுகவை சொன்னாங்க, தன்னுடைய மனைவியை விற்று பிழைப்பவன். அதை கொண்டே திமுக ஆபீஸ் வெளியே வைக்கலாமா? அதனால தயவு செய்து அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செலக்டிவா ஒரு புத்தகத்தை தூக்கிட்டு போய் ஹைகோர்ட்ல நின்னு என் கட்சிக்காரர் அந்த புத்தகத்தை படிச்சாரு, சனாதன தர்மத்தை எதிர்க்கிறேன். ஆனா ஒரு டெமோக்ரஸியில் இருக்கும்னா 8.5 கோடி மக்கள் இருக்கும். ஒரு ஆர்குமெண்ட் வச்சா சென்சிபிளா வைப்போம். அதை பத்திரிகை நண்பர்கள் நீங்க துருவி துருவி கேளுங்க. சென்சிபிளா இல்லாத ஆர்குமெண்ட்டை வச்சுட்டு வில்சன் டிஃபெண்ட் பண்றாரு. அந்த டிஃபென்சிவ் மெக்கானிசத்தை வச்சு udhayanithi stalin defend பண்றாருன்னா இதை விட அபத்தமான டிஃபென்ஸை என் வாழ்க்கையிலே நான் பார்த்தது இல்லைங்க.